மூணும் ஒட்டுக்காக தான் இருக்குது. ஆணியை சுற்றில வச்சுட்டு வந்துட்டு அவ்வளோதான், ஆணி அங்கே நிற்கிது. இப்போ கர்மா மட்டும்தான் தெரியுது அவருக்கு, செயல் தெரியல, வினை தெரியல. அடிக்கும்போது அடிச்சவனுக்கு வினை தெரியும், எவ்வளோ தூரம் உள்ளே போச்சுன்ட்டு. புரிஞ்சுச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? இதை மூணையும் தனித்தனியாக பார்க்கவே பார்க்காதன்ற நான். நீ செய்கிற அத்தனை செயலும் வினைகளாக பதிவு செஞ்சு உனக்கு கர்மத்தை விளைவிக்குது. சரியா? ஸோ இப்போ கர்மான்னா நீ செஞ்ச செயல் தான் அது. ஆணி அங்கே மாட்டிங்கிறதுக்கு காரணம் என்ன? செயல். கர்மாவா செயலா? எல்லாம் ஒன்று தான், வார்த்தை ஜாலம் தான், வேற ஒன்றும் கிடையாது. சரியா? புரிஞ்சுச்சா? இனிமேல் போட்டு செயல் வினை கர்மா வந்தானா சுற்றில ஆணி அடிக்குது ஞாபகம் வந்துடணும் உனக்கு. இப்போ நீ எந்த ஆணியும் பிடுங்க வேணா பார்த்துக்க. இதுவே நிறைய பேருக்கு டென்ஷன் ஆகிடும். பதில் எளிமையாக சொன்னா.